Hi viewers, மது மற்றும் போதைப் பொருட்களின் தீங்குகள் குறித்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதனால் என்ன என்ன மிக பயங்கரமான விளைவுகள் நிகழ்கின்றன என்பதையும் கேள்விப்பட்டிருப்போம். எமது இந்த வீடியோவின் நோக்கம், யாராவது நீங்கள் மது அருந்துபவராக அல்லது போதைப்பொருள் பாவனை உடையவராக இருந்தால் அதனை எவ்வாறு நிறுத்துவது என்று படிப்படியாக அறிவூட்டுவது ஆகும். இந்த போதைப் பொருட்களையும் மதுவையும் பாவிக்காதவர்கள் இந்த உலகை மிக அழகாக உண்மையிலேயே காண்கின்றனர் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய motivation ஆகும். இந்த மதுவும் போதைப் பொருட்களும் உண்மையிலேயே உங்களை அடிமைப்படுத்தி அவை உங்களை இதுதான் வாழ்க்கை என்று ஏதோ ஒரு விதமான வாழ்க்கையில் தள்ளி, அதாவது கவலையும் டிப்ரெஷனும் உள்ள ஒரு வாழ்க்கையில் தள்ளி குடும்ப உறவுகளையும் உங்களது சந்தோஷத்தையும் கெடுக்கின்றன என்பது சொல்லித் தெரிய தேவையில்லை. என்றாலும் கணநேர மகிழ்ச்சிக்காக பலரும் இந்த மதுவை மற்றும் போதைப் பொருட்களை எடுக்கின்றனர், அதற்கு அடிமையும் ஆகின்றனர். அதனால் பல மனநல கோளாறுகள் மற்றும் உடல் கோளாறுகள் ஏற்பட்டு அவர்களது ஆயுள் கூட பாதிக்கப்படுகின்றது, சமூக பிரச்சினைகள் எழுகின்றது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, இப்பொழுது இதனை உடனடியாக எம்மால் நிறுத்த முடியுமா என்றால் முடியாது. அவ்வாறு நிறுத்தினால் விட்ரோவல் சிம்டம்ஸ் என்ற பயங்கரமான நிலை ஏற்படலாம். எனவே முதலில் இதனை பாவிப்பவர்கள் முதலில் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், இந்த வானம், இந்த விண்மீன்கள், இந்த உலகம், இந்த காடுகள், மரங்கள், மலைகள் அழகானவை. அந்த அழகை நான் கண்டு ரசிப்பதற்கு, உண்மையாகவே அந்த அழகில் நான் மூழ்குவதற்கு இந்த மது அல்லது போதைப் பொருள் தடையாக இருக்கின்றது. ஏனென்றால் போலியான கணநேர இன்பத்தை தான் அது தருகின்றது. எப்பொழுதும் எனது வாழ்வு முழுவதும் நான் இன்பமாக ஃபீல் பண்ணுவதை அது தடுக்கின்றது என்ற உணர்வு முதலில் உங்களில் வர வேண்டும். திரும்ப திரும்ப நினைத்து பாருங்கள். அந்த உணர்வு மதுவை ரிப்ளேஸ் பண்ணும். ஏன் மதுவையும் போதைப் பொருட்களையும் மனிதர்கள் எடுக்கின்றார்கள் என்றால் கவலையை மறக்க, சந்தோஷத்திற்காகவென்று. இந்த கவலையை மறக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த இயற்கையே உண்மையில் சந்தோஷமானது. இந்த வானம் அளவற்ற சந்தோஷத்தை பொழிகின்றது. உங்களை சூழ்ந்துள்ள உறவுகள், உங்களை சூழ்ந்துள்ள இயற்கை அழகானவை, சந்தோஷமானவை. அதனை நீங்கள் எங்கும் தேட தேவையில்லை. ஆகவே மதுவை நாம் நாடுவதனால் ஒரு கணநேர இன்பம்தான் கிடைக்கும். அதுவும் போலியாக நியூரோ டிரான்ஸ்மீட்டர்கள் எனப்படும் டொப்பமைன் என்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மீட்டரினால் தோற்றுவிக்கப்படுகின்றது. அதே டொப்பமைனை நாம் இந்த இயற்கையுடன் சேர்ந்து வாழ்வதனாலும் மக்களுக்கு அன்பு காட்டுவதனாலும், எம்மை சார்ந்தவர்களுடன் அன்பாக பழகுவதனாலும், மற்றவர்களுக்கு உதவி உபகாரங்கள் செய்வதனாலும், எக்ஸசைஸ்கள் போன்றவற்றை தொடர்ந்தும் செய்வதனாலும், நன்றாக சோசியலாக மக்களுடன் பழகுவதனாலும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்றுக்கொண்டால் அது நிரந்தர இன்பமாக இருக்கும். மதுவோ போதைப் பொருட்களோ தரும் போலியான தற்காலிக இன்பமாக இருக்க மாட்டாது. ஆகவே இந்த மோட்டிவேஷனை நாம் எல்லோரும், மதுவை போதைப் பொருட்களை பாவிப்பவர்கள் என்றாலும் பாவிக்காதவர்கள் என்றாலும், இந்த மோட்டிவேஷனை திரும்ப திரும்ப எமது மனதில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுது எமது ஆழ்மனம் இந்த விடயத்தை விரும்பும். மதுவுக்கு பதிலாக இந்த இயற்கை தரும் அந்த சுகத்தை, அந்த இன்பத்தை ஆழ்மனம் ஏற்றுக்கொள்ளும். அதனால் நிகழும் பாசிட்டிவான எமது ஃபெமிலியிலாகட்டும், நாம் சார்ந்துள்ள இந்த சமூகத்திலாகட்டும் எமக்கு கிடைக்கும் மரியாதை, எம்மால் மற்றவர்களுக்கு நிகழும் அந்த இன்பமான, அதாவது சந்தோஷமான நிலை, நாம் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை வழங்கும் நிலை, எம்மால் மற்றவர்களுக்கு கிடைக்கும் பயன், அதனால் தன்னலமற்று நாம் நடந்து கொள்வதனால் எமக்கு கிடைக்கும் திருப்தி, இது அனைத்தும் இந்த மது அல்லது போதைப் பொருள் தற்காலிகமாக நியூரோ டிரான்ஸ்மீட்டர்கள் எனப்படும் டொபமைனினை உருவாக்குவதனால் உண்டாக்கும் அந்த தற்காலிக போதைக்கு, மகிழ்ச்சிக்கு அடிமையாவதை தவிர்க்கும். உண்மையான வானத்தையும் உண்மையான இன்பத்தையும் எமக்கு கொண்டு வரும். இந்த மோட்டிவேஷனை திரும்ப திரும்ப நினைப்பதன் காரணமாக நீங்கள் மதுவுக்கு ஒருபோதும் அடிமை ஆகாதவர்களாக மாறுவீர்கள். மதுவையோ போதைப் பொருட்களையோ பாவிப்பதனால் எந்த பிரயோசனமும் உண்மையிலேயே இல்லை என்று நாம் வாய் வழியாக கூறுவதனால் புரியாது. அதனை அனுபவித்தால் தான் புரியும். அதனை அனுபவிப்பது என்பது ஒருபோதும் வாழ்க்கையில் மதுவையோ போதைப் பொருளையோ பாவிக்காமல் இருப்பது. எந்த போதைப் பொருள் ஆக இருக்கலாம், அது ஒரு சிகரெட் என்றாலும் போதைப் பொருள்தான், அது ஒரு புகையிலை, சற்று மெல்லும் புகையிலை என்றாலும் போதைப் பொருள்தான். எந்த போதைப் பொருளும் எமது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைக்க மாட்டாது. அவை எமது ஃபெமிலி மற்றும் தனிப்பட்ட ரீதியில் துன்பங்களையும் டிப்ரெஷனையும் கொண்டு வருவதுடன் பல நோய்களையும் கொண்டு வரும் என்பது நாம் அறிவோம். இது அடிக்கடி நாம் கேள்விப்பட்டாலும் எமது ஆழ்மனம் பரவாயில்லை என்று மதுவையும் போதையையும் நாடி செல்கின்றது. ஆனால் உண்மையான மோட்டிவேஷன், நீங்கள் இந்த மாதிரி நினைத்து பாருங்கள். இந்த இயற்கை அழகானது, இயற்கை இன்பமானது, இயற்கை எனக்கு எப்பொழுதும் இன்பத்தை தரக்கூடியது என்று. ஆகவே மது பாவனையில் ஒருபோதும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க இந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு உதவும். அது மாதிரி தான் ஏற்கனவே மதுவை பாவிப்பவர்களும் இது மாதிரியான மோட்டிவேஷனை திரும்ப திரும்ப நினைத்து பார்ப்பதன் ஊடாக மெல்ல மெல்ல வைத்தியரின் உதவியுடன் அதனை விட்டுவிடும் மன தைரியம் அவர்களுக்கு பிறக்கும்.
ஏனென்றால் ஏற்கனவே நிறைய நாட்களை அதனை பாவிப்பவர்கள் அதனை உடனடியாக விடுவது நல்லது அல்ல, வைத்தியரின் யோசனை அல்லாமல், ஆலோசனை இல்லாமல். ஆகவே வைத்தியரின் ஆலோசனையை நாடி செல்வதற்கும் இந்த இயற்கை அழகானது, இயற்கை பொருட்கள் அழகானவை, என்னை சூழ்ந்துள்ள மனிதர்கள் நல்லவர்கள், அழகானவர்கள், நான் எல்லோருக்கும் உதவப் போகின்றேன், என்னால் உதவ முடியும், நான் தன்னலமற்றவனாக வாழப்போகின்றேன் என்ற மனநிலையை நீங்கள், அந்த மோட்டிவேஷனை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது உங்களுக்கு உதவும். மதுவற்ற போதையற்ற வாழ்க்கையை உங்களுக்கு தரும். மதுவற்ற போதையற்ற சமூகத்தை உருவாக்க நாமும் முயல்வோம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த மது போதையற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு எம்மாலான முயற்சிகளை மேற்கொள்வோம். ஒரு வித்தியாசமான முறையில் மோட்டிவேஷனை நாம் இந்த மதுவிற்கும் போதைக்கும் எதிராக தருவோம் என்று கூறி இந்த வீடியோவை நாம் முடிக்கின்றோம். இது மாதிரியான மோட்டிவேஷனல் சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.